வெங்காயத்தை சிங்கில் போட்டால் என்ன ஆகுன்றதை பற்றியும், நம்ம உடம்பையும் கிச்சனையும் ஆரோக்கியமாகவும் க்ளீனாகவும் வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரி டிப்ஸ்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Harshi creative kitchen. இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா, சேனலுக்கு புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷனில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்க்கலாம். நம்ம மிக்சி கிரைண்டரில் மாவு அரைக்கும் போது இல்லை சட்னி அரைக்கும் போதோ சைடில் இருக்க செவுத்து மேலாம் தெறிக்கும். அந்த மாதிரி தெறிக்கும் போது அதை க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது லிக்விட் யூஸ் பண்ணும்போது அந்த பெயிண்ட்டே போயிடும். அந்த மாதிரி பெயிண்ட்டு போகாமல் அதை எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு ஈரத்துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கேலண்டர் பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ எடுத்துக்கோங்க. இந்த கேலண்டர் பேப்பரோட நாலு மூலையிலையும் டபுள் சைட் டேப்பு இல்லைன்னா செலோ டேப் ஒட்டிக்கோங்க. நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒட்டி விட்டுட்டிங்கன்னா அந்த இடத்த நீங்கள் நெக்ஸ்ட் டைம் க்ளீன் பண்ணும்போது ஈஸியாகவும் இருக்கும். இந்த பேப்பர் அழுக்காயிடுச்சுன்னா தூக்கி போட்டுட்டு நம்ம வேறு பேப்பர் ஒன்றா கூட ஒட்டிக்கலாம். இதெல்லாம் ஒரு டிப்ஸாக, இது எல்லாருக்குமே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இது வந்து தெரிஞ்சவங்களுக்கும் சரி, தெரியாத பிகினர்ஸ் யாராவது இருந்தால் அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டூ, நம்ம சாதத்துக்காகவோ இல்லை இட்லி மாவு அரைக்கிறதுக்காகவோ அரிசி ஊற வச்சுருப்போம். அந்த மாதிரி அரிசி ஊற வைக்கும்போது அந்த தண்ணியை கீழே வீணாக ஊற்றிடாமல் முதல்ல அரிசி கழுவுன தண்ணி மட்டும் கீழே ஊற்றிடுங்க. மீதி இருக்கிற ரெண்டு வாட்டி கழுவுவோம் இல்லைங்களா, ரெண்டு வாட்டி இல்லை மூணு வாட்டி கழுவுற அந்த தண்ணியை எடுத்து வச்சுக்கிட்டு சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. கொதிக்க வைக்காதீங்க. குழந்தைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராவது கால் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, கால் வலிக்குது, இடுப்பு வலிக்குது இந்த மாதிரி சொல்லும்போது இந்த அரிசி கழுவுன தண்ணியை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சோண்டு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வலி இருக்குதோ அந்த இடத்துல நம்ம ஊற்றி விடும்போது எதமாக இருக்கும். அதே மாதிரி கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி நம்ம ஒத்தடம் கொடுக்கறதுனால கால் பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். இந்த மாதிரி செய்யறதுனால குதிக்கால் வலி எதனா இருந்தாலும் அதுவும் சரியாகும். அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து கால் வீக்கம் இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி தண்ணியில் காலை வைக்கும்போது, வெத வெதுப்பான தண்ணியில் காலை வைக்கும்போது அந்த வீக்கம் இல்லாமல் குறையும். ட்ரை பண்ணி பாருங்கள், இதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. டிப் நம்பர் த்ரீ, இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் டப்பாவோ இல்லை கேக்கு டப்பாவோ வாங்கிட்டு வந்தோம்னா அந்த டப்பா காலியான பிறகு தூக்கி போடாமல் இந்த மாதிரி முருங்கைக்காய் இல்லை வேறு எதனா காய்கள் வாங்கிட்டு வந்தாலும் அந்த அந்த டப்பா சைஸுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டதை ஒரு பேப்பரில் வச்சு நல்லா சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம சுற்றி எடுக்கும்போது காய்கறிகள் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரி நம்ம பேப்பரில் சுருட்டி வைக்கும்போது இந்த முருங்கைக்காய் வந்து பத்து நாள் ஆனாலும் காஞ்சி போகாமல் அப்படியே இருக்கும். நம்ம கட் பண்ணி வைக்கிறதுனால நம்மளுக்கு டக்குன்னு காய் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப வசதியாகவே இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துகிட்டு நம்ம அந்த டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா எந்த காயாக இருந்தாலும் கொஞ்சம் நாளைக்கு வரைக்கும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அதுவும் ஃப்ரிட்ஜில் இருக்கும்போது நல்லாவே இருக்கும். இந்த மாதிரி பேப்பர் சுற்றி வைக்கிறது நம்ம ஃப்ரிட்ஜில் தான் இல்லை, வெளியிலேயே வச்சா கூட இந்த முருங்கைக்காய் ஒரு நாலு நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் பேப்பர் சுற்றி வைக்கிறதுனால. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இதுக்காக நான் ஒரு வாட்ச் வரக்கூடிய ஒரு பாக்ஸும் ஒரு வாட்டர் can மூடியும் தான் எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு சின்ன வாட்டர் can மூடியை ஹோல்ஸ் போட்டு எடுத்துருக்கிறேன். இதுக்காக ஒரு ஸ்வீட் பாக்ஸோட மூடி தனியாக இருந்தது, அந்த பாக்ஸ் மூடியையும் எடுத்துக்கிட்டேன். இந்த பாக்ஸ் மூடி எதுக்குன்னா அது மேலே இதை வச்சு நம்ம ஸ்டிக் பண்ண போகிறோம். இது எதுக்காக ஸ்டிக் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம இதை வந்து ஒரு ஊதுவத்தி ஸ்டாண்டு மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணி டபுள் சைட் டேப்பில் மேலே இருக்கிறத எடுத்துகிட்டு அதை அப்படியே ஹோல்ஸ் போட்டிருக்க ஒரு குட்டி மூடியையும் அது மேலே நம்ம ஒட்டி விட்டுக்க போகிறோம். இதை வந்து நம்ம அந்த ஸ்வீட் பாக்ஸோட பெரிய மூடி மேலே கூட நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். இருந்தாலும் அந்த ஊதுவத்தியோட அந்த தணலும் அந்த சாம்பலும் அந்த பாக்ஸுக்குள்ளேயே விழட்டுமேன்றதுக்காக தான் இந்த ஐடியா பண்ணேன். இல்லைன்னா நீங்கள் பாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி அந்த ஸ்வீட் பாக்ஸோட மேலே கூட இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிவிட்டு வெறும் வாட்டர் can மூடியை மட்டும் ஒட்டி விட்டோம்னா கூட நம்ம அந்த ஊதுவத்தியோட அந்த சாம்பல் வந்து அந்த பாக்ஸ் மூடியிலேயே விழுந்துடும். அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து கொட்டுறதுக்கு வசதியாகவே இருக்கும். இந்த மாதிரி செய்யறதுனால அந்த சாம்பல் வந்து எல்லா இடத்துலையும் பரவாமல் ஒரே அந்த மூடியிலேயே அது இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் ஒரு சூப்பரான ஹெல்தி டிப்ஸ் தான் இது. ஆல்ரெடி இட்லி மாவுலாம் நம்ம வச்சுருக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கொத்து முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா நம்ம வாரத்தில் ஒரு நாள் இந்த தோசை செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயம் நிறைய சளி பிடிச்சிருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சா விட்டுடாதீங்க, அதை இந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை கிடச்சா கூட பரவாயில்ல. பச்சரிசி ஆல்ரெடி நான் ஊற வச்சுருந்தேன், அதனால் நான் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அரிசி எடுத்துக்கிட்டா இருந்தாலும் ஓகே தான். அப்படி அரிசியே ஊற வைக்கலனாலும் நீங்கள் இட்லி மாவு இருந்தால் கூட இது கூட கொஞ்சம் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து மிளகு எடுத்துக்கிட்டேன், ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையும் கீரையையும் போட்டு முருங்கைக்கீரையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது கூட நான் ஏற்கனவே வச்சுருந்த இட்லி மாவை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். என்கிட்ட மாவு இருக்கவே இதுக்குன்னு தனியாக நான் அரிசி போடல. நீங்கள் வேணும்னா இதுக்குன்னு அரிசி போட்டு கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி இட்லி மாவில் நான் எனக்கு உப்பு இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சிதுன்னா அதை காய வச்சு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தோசை ஊற்றும் போது ப்ளைன் தோசை ஊற்றி அது மேலே இந்த பொடியை தூவி கூட நம்ம சட்னி எதுவுமே இல்லைனா கூட இதை மாதிரி நம்ம தொட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி சளி பிடிக்கும்போது, நிறைய சளியாக இருக்கும்போது, நெஞ்சு சளி அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி தோசையை சுட்டு அது மேலே இந்த முருங்கை பொடியை தூவி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நெஞ்சு சளி வந்து அறுந்து போயிடும். அதே சமயம் பெரியவங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுனால அவங்களுக்கும் வரக்கூடிய அந்த சளி தொந்தரவுகளும் போகும். இந்த பொடியை தூவி சாப்பிட்றதுனால நம்மளுக்கு தொட்டுக்கிறதுக்கும் தனியாக எதுவும் செஞ்சு எடுக்க வேண்டாம். இந்த பொடியையே நம்ம நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றி சாப்பிட்லாம். அதிகமான அளவு இரும்பு சத்து இருக்கிற இந்த முருங்கைக்கீரை தோசையை நம்ம வாரத்துக்கு ரெண்டு வாட்டியாவது நம்ம செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுலேயும் சின்ன குழந்தைங்களுக்கு இதை கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியான இரும்பு சத்தும் நார் சத்து கால்சியம் எல்லாமே இருக்குது இந்த தோசையில். ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி தானே கிடச்சிருக்கு, இது யாருக்கு பத்தும் அப்படின்னு சொல்லி நினைக்காம இந்த மாதிரி தோசையாக செஞ்சு சாப்பிட்றதுனால ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு கார சட்னியோ இல்லைன்னா வெங்காய சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் ஏதாவது வெங்காயம் போட்டு சுட்டுறதா இருந்தாலும் சுட்டு எடுத்துக்கலாம். அடை மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு அட்டகாசமான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு சிங்கில் இந்த வெங்காயத்தை போட்டு பாருங்கள், நீங்களே அசந்து போயிடுவீங்க. என்ன தான் நம்ம சிங்கை கழுவிட்டு சுத்தம் பண்ணி வச்சுட்டு போனாலும் இந்த சிங்க்கு வழிக்காத இந்த சந்து வழிக்காதான் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சிகள் நிறைய வரும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதனுடைய மேல் பாகத்தை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த க மேல் பாகத்தை மட்டும் இல்லாமல் அந்த தோலையும் கட் பண்ணி ஒரு இடமா எடுத்து வச்சுருங்க. இது கீழே போட்டுறாதீங்க. இந்த வெங்காய தோலையும் அதனுடைய மேல் பாகத்தையும் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற அந்த சிங்கில் தான் நம்ம ஃபஸ்ட்டு போட போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் டைரெக்டாக கூட போடலாம். அதில் கட் பண்ணும்போது விழுந்த குட்டி குட்டி பீசஸ் வந்து உள்ளே போயிடுன்றதுக்காக நான் ஒரு வடிகட்டி வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே கூட நீங்கள் போடலாம். அந்த குட்டி குட்டி பீசஸை மட்டும் போடாதீங்க. இந்த மாதிரி அந்த வெங்காயத்தோடைய தோலையும் அந்த மேல் பாகத்தையும் அது மேலே போட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி வடிகட்டி இருந்தால் மூடுங்க, இல்லைன்னா ஒரு சிரட்டை இருந்தால் அதையும் போட்டு மூடி வச்சுருங்க. இதனால் வந்து உள்ளேருந்து வரக்கூடிய அந்த கரப்பாம்பூச்சிலாம் வெளியே வராது. அந்த வெங்காயத்தோட நெடிக்கு கரப்பாம்பூச்சியோ இல்லை வேறு எந்த பூச்சியுமே அந்த பக்கமாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்த்தீங்கன்னா இந்த கட் பண்ண தோல் உரித்த இந்த வெங்காயத்தை நடுவில் மட்டும் குழியாக கட் பண்ணி எடுத்துப்போம். அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிக்கிறேன், நீங்கள் வேப்பெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க. இதுக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் ஈவினிங் ஆனால் ரொம்ப கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி கொசு இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருந்துச்சு இது. இப்போ இதில் நல்லெண்ணெய் ஊ ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதில் ரெண்டே ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் வேப்ப எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் திரியை போட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா மேலே தீபத்தை ஏற்றுங்க. அந்த எரிச்சலுக்கு, வெங்காயத்தோட எரிச்சலுக்கும் அந்த லவங்கத்தோட வாசனைக்கும் தேங்காய் எண்ணெயோட வாசனைக்கும் கொசுக்கள் வந்து உள்ளே வராது. இந்த எண்ணெயில் ஒரு கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுக்கோங்க. எந்தெந்த இடத்துல கொசுக்கள் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வைக்கிறதுனால, அதுவும் ஈவினிங் டைமில் ஏற்றி வைக்கும்போது கொசுக்கள் வந்து உள்ளே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது இந்த டிப்ஸ் யூஸ் ஆகும் அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங். பாய்.